சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு தவெகவில் இருந்து வந்த மகிழ்ச்சி தகவல், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் பிஜேபி முன்னாள் தமிழக தலைவர் கே அண்ணாமலைக்கும் தற்பொழுது தலைவர் நயினார் நாகேந்திரனும் இடையே நீண்ட காலமாக நிலவி வரும் அதாவது கோஷ்டி போட்டி போர் பார்க்கப்படுகிறது. சமூக ஊடகங்கள் செய்திகளை மற்றும் இதனை பற்றி பேசப்பட்டிருக்கு. மூத்த நிர்வாகிகளின் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளறுபடி அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் மூத்த பாஜக நிர்வாகி நாகேந்திரன் ஆகியோர் குறித்து சமூக ஊடக பதிவுகளை கட்டுப்படுத்துமாறு தமிழக பாஜக தலைமை உத்தரவிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜக உள் வட்டாரங்களின்படி நாகேந்திரன் சமீபத்தில் டெல்லிக்கு விஜயம் சென்றபோது பேசிய பொதுச் செயலாளர் அமைப்பு நடந்து கொண்டிருந்த சூழலில் இது ஒரு திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அண்ணாமலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தவெகவில் இணைவதற்கு ஒரு வாய்ப்புன்றது கிடைக்குது. அவர் பயன்படுத்துவாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அவருக்கு ஒரு முக்கிய பதவியை கொடுத்து கொடுக்க இருக்கிறார் விஜய். இதை புரிந்து கொள்ளாமல் அண்ணாமலைக்கு இதுதான் சரி, நாங்கள் ஒருங்கு ஒருபோதும் எந்த ஒரு செயல்பாடுகளையும் ஒழுங்காக தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறாரு. இதனை மேம்படுத்தும் விஷயமாக பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளூரை சேர்ந்த கட்சி தொண்டர்களும் அண்ணாமலையின் நான்கு அறியப்பட்ட ஆதரவாளருமான ஜனி ராஜாவை முதன்மை உறுப்பினர் பதவியிலிருந்து நாகேந்திரன் நீக்கிய போது கோபம் அளித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதனும் மேம்படுத்தும் விஷயமாக நாங்கள் அண்ணாமலை ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, தீவிர பாஜக உறுப்பினர்களும் மோடி மற்றும் அமித்ஷாவின் ஆதரவாளர்களும் கூட பாஜகவிற்கு ஒரு போதும் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்பொழுதைய தலைமை மற்றொரு திராவிட கட்சியைப் போல கட்சி நிராகரிக்க போக செயல்பட்டு இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது மக்களே. இதனை மேம்படுத்தும் விஷயமாக தவெகவில் இருந்து வந்த அண்ணாமலைக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் கட்சிக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு தரோம் அப்படின்ற மாதிரி அவருக்கு தகவல் கிடைத்திருக்குங்க. இதனை பார்த்து தான் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.